உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் உருவாக்கிய பார்வதிபுரம் வடலூர் என்று உலகியர் மக்களால் வழங்கப்பட்டு இறைவருடைய அருட்கருணையினால் உத்தரஞான சித்திபுரம் மற்றும் உத்தரஞான சிதம்பரம் என்று இறைவருடைய அருட்கருணையினால் இறைவரே இட்ட பெயராக அந்த இரண்டு பெயர்களும் வைக்கப்பட்ட அந்த இடத்தில் சங்கம் மற்றும் தருமச்சாலை, சத்திய ஞான சபை ஆகிய மூன்று அமைப்புகளை வள்ளல் பெருமானார் உருவாக்கினார். அதில் தமிழ்நாடு அரசு சர்வதேச மையம் என்கிற பெயரில் மேம்பாட்டு பணிகளை செய்கிறது என்று இப்பொழுது சொல்கிறார்கள். அந்த பணிகளுக்கு ஆதரவான ஒன்று ரெண்டு சன்மார்க்கர்கள். இதுல என்ன ஒரு வியப்புன்னு வந்து பார்த்தா, அந்த வள்ளலார் 200 குழுவில் பங்கேற்றிருக்கக்கூடிய, அதில் மிக முக்கியமாக முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் பலருடைய பின்னணியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது சத்தியவேல் முருகனார் ஐயா ஆகட்டும், தேச மங்கையர்க்கரசி அம்மா ஆகட்டும், சாரதா நம்பி ஆரூரன் ஆகியோராகட்டும், அருள் நந்தி சிவம் ஆகட்டும், இவர்களெல்லாம் சைவத்தையும் முருகப்பெருமானையும் முன்னிலைப்படுத்தி, ஆனாலும் சுற்றி வளைத்து எங்கு வந்து பார்த்தாலும் சைவத்திலேயே நிலை நிற்கக்கூடியவர்கள். இதில் அருள் நந்தி ஐயா அவர்களுடைய உரையை ஒரு முறை கேட்டு எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்பட்டது. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அந்த உரையில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. வள்ளல் பெருமானாருக்கு சாகாக்கலையை கற்றுக் கொடுத்து ஒரு குரு இருந்தார். அந்த குருவின் பெயர் விருத்தாச்சலத்தில் உள்ள குமாரதேவர் என்று அன்று கூறியிருந்தார். இதை பெரிய வியப்பை ஏற்படுத்தியது, கொஞ்சம் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. ஏனென்றால் வள்ளல் பெருமானார் எந்த இடத்திலுமே தம்முடைய குரு யார் என்று சுட்டிக்காட்டவில்லை. சரி, இவர்கள் சொல்கிறார்களே என்று எப்பொழுதாவது நேரம் கிடைக்கும் போது விருத்தாச்சலம் சென்று குமாரதேவருடைய இடத்திற்கு சென்று வர வேண்டும் என்று காத்திருந்தேன். ஒரு காலகட்டம் வந்தது. விருத்தாச்சலம் சென்று குமாரதேவருடைய அந்த கோவிலுக்கும் சென்றேன். அது ஒரு ஆதீனத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. உள்ள வந்து பார்த்தா சிவலிங்கம் இருக்கிறது. அப்ப கேட்டேன், குமாரதேவர் ஐயா இங்க இருந்தாங்கன்னு, அதுதான் அவருடைய ஐக்கிய இடம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஜீவசமாதி ஆகியிருக்கிறார் குமாரதேவர் என்பதை அப்பொழுதே நான் உணர்ந்து கொண்டேன். அதன் பிறகு குமாரதேவர் எழுதிய ஒரு நூல் இது பற்றி அருள்நந்தி ஐயா சொல்லியிருக்காங்க. அந்த நூலையும் நாம் வந்து நேரடியாக அன்று வாங்கி வந்தோம். இதில் நமக்கு ஏன் அதிர்ச்சி ஏற்பட்டதுன்னா, வள்ளல் பெருமானார் சுத்த ஞான பிரணவ தேகத்தை அடைந்தவர். ஆனால் குமாரதேவர், அதாவது வந்து இந்த சாகாக்கலைக்கு குருவாக இருந்த குமாரதேவர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த குமாரதேவருடைய பின்னணியை ஆராயும் பொழுது கர்நாடகாவில் ஒரு அரச மரபைச் சேர்ந்த ஒரு அரசராகவும், அவர் கோவை பேரூராதீனத்தினுடைய மூத்த சன்னிதானத்திடம் தீட்சை பெற்றவர் என்றும் குறிப்புகள் இருக்கின்றன. ஸோ இவர் எப்படி வந்து ஜீவசமாதி அடைந்த ஒருவர் எப்படி சுத்தஞான பிரணவ தேகம் பெற்ற வள்ளல் பெருமானாருக்கு குருவாக இருந்திருக்க முடியும், அதிலும் இந்த ஞான தேகத்தை பெறுவதற்கு குருவாக இருந்திருக்க முடியும் என்ற கேள்வி நமக்கு ஏற்பட்டது. இது ஒரு குழப்பம் நமக்கு. ஸோ அதன் பிறகு அந்த குமாரதேவர் பின்பற்றிய நெறி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வீர சைவ நெறி. ஸோ இவர்கள் சைவத்தை தான் முன்னிலைப்படுத்துகிறார்கள், வள்ளலாரை சைவத்துக்குள் தான் கொண்டு வர விரும்புகிறார்கள் என்பது நமக்கு புரிந்தது. அதே போலத்தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சத்திவேல் முருகனார் ஐயாவும் சரி, மற்ற இவர்கள் தேசமங்கையர்க்கரசி நம்மா போன்றவங்கெல்லாம் அவர்கள் எங்கு சுற்றினாலும் சைவத்தில் வந்து நிலைநிறுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதில் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் அந்த கருத்துக்களை கொள்கைகளை முன்னிலைப்படுத்துபவர்களாக இல்லை. இப்ப வள்ளலாரை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று, திராவிடம் வள்ளல் பெருமானாரை கடவுள் மறுப்பாளராக முன்னிலைப்படுத்த தொடர்ந்து முனைகிறது. இன்னொரு புறம் வடவேத ஆரிய சங்க பரிவார பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் வள்ளலாரை காவியுடுத்தி வடவேத ஆரிய சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம் என்று முத்திரை குத்த அவர்கள் முனைகிறார்கள். சைவ சித்தாந்திகள் வள்ளல் பெருமானாரை சைவத்துக்குள் அடைத்துவிட முனைகிறார்கள். இப்படி மூன்று முனைகளிலுமிருந்து வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளுக்கு தொடர்ந்து மறைமுக ஆபத்துகள் இருந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது வெளிப்படையாகவே இவை வெடிக்க தொடங்கி இருக்கின்றன. இதுல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் திருவள்ளுவரை கை வைத்தார்கள், அடுத்தது வள்ளலாரை கை வைத்தார்கள், இப்பொழுது ஐயாவழி வைகுண்டர் அவர்களையும் கை வைத்து விட்டார்கள் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆக இப்படிப்பட்ட ஆபத்தை தமிழர் மெய்யியல் எதிர்கொண்டு நிற்கிறது. இது ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்றுதான் என்றால் இப்பொழுது இந்த உச்சகட்டத்தை இந்த அபாயம் உச்சகட்டத்தில் தற்பொழுது நிற்கிறது. இந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட சர்வதேச மையம் என்கிற கட்டுமானத்தை கட்டுவதற்கு இந்த தமிழ்நாடு அரசு வந்து முன்வந்திருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், சர்வதேச மையத்தை கட்டுவதற்கு எந்த ஒரு சன்மார்க்கரும் வள்ளலார் பின்பற்றாளர்களும் வள்ளலார் பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களும் யாருமே தடையாக இல்லை. ஆனால் பெருவெளிக்குள் கட்டுமான குவியல்களை கொட்டாதீர்கள் என்பதுதான் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. ஆனால் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை அதனுடைய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எல்லாம் பேசி முடிச்ச உடனே ஜோதி தரிசனம் பார்ப்பதற்கு தடை இருக்காது அப்படிதான் சொல்றாரே தவிர, இந்த சன்மார்க்க விவரங்கள் அறிந்தவர்கள் வள்ளல் பெருமானாருடைய தத்துவங்களை அவருடைய திருவருட்பாவினுடைய மிக முக்கியமான கூறுகளை எல்லாம் ஆய்ந்து வாசித்தவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான விரிவான பதில் இல்லை. இன்னொரு புறம் இந்த வள்ளலார் 200 குழுவில் அங்கமாக இருக்கக்கூடிய நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அருள்நந்தி போன்றவர்கள் தவிர ஏபிஜே அருள் இளங்கோ அவரும் இருக்கார், உமாபதி ஐயா இருக்காங்க. உமாபதி ஐயா யாருன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வள்ளலாருடைய வாரிசு என்று அறியப்படுகிறோம். அப்படி வள்ளலாருடைய வாரிசாக இருக்கக்கூடிய உமாபதி ஐயா அவர்களாவது இந்த திட்டத்தை பற்றி வெளி உலகத்திற்கும் மக்களுக்கும் தெளிவாக கூற வேண்டுமா இல்லையா? அவரும் ஐயாவும் கூறல. எல்லாமே வந்து அரசு வந்து சரியாக திட்டமிட்டு முறைப்படிதான் செய்கிறது என்று அவரும் சொல்றார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிஜே அருள் இளங்கோ ஐயா அவங்க என்ன சொன்னாங்க, முதல்ல வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, 3 ஏக்கர் நிலம்தான், 4.5 விழுக்காடு நிலம்தான், தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க. பேட்டரி கார் வருது, அதே போல கட்டடங்கள் வருது என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அவரும் வந்து விளக்கம் கொடுக்கவில்லை. இன்று கோயம்புத்தூர் சௌரிபாளையம் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் உரையாற்றிய ஐயா கதிர்வேல் அவர்கள் முதன்முறையாக பெருவெளியில் அந்த அரசு செய்யக்கூடிய காரியங்களுக்கு தடை யாரும் கோராதீர்கள், அதற்கு தடை செய்யாதீர்கள் என்று ஒரு வெளிப்படையாக கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கூட்ட அரங்கில் பேசுவதற்கு எம்மையும் அழைத்திருந்தார்கள். அது பற்றி தனி காணொலி போடுறேன். ஐயா சொன்ன விவரத்தை மட்டும் நம்ம சொல்லிடுவோம். என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைக்கு வந்து யாரும் தடை செய்யாதீர்கள், யாரும் குறை கூறாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வந்து பெருவெளியும் வள்ளலாரும் அப்படிங்கிற தலைப்புல வந்து ஐயா உரையாற்றினாங்க. பெருவெளி பற்றிய ஐயா குறித்த குறிப்புகள் மிக முக்கியமான மிக அருமையான குறிப்புகள். நாம் ஏற்கனவே அது பற்றி காணொலியில குறிப்பிட்டிருக்கோம். அதிலும் குறிப்பாக சத்தியஞான சபை வழிபாட்டு முறைகளை எல்லாம் நாம் வந்து அதில் குறிப்பிட்டிருக்கோம். ஐயா அவர்கள் 32 ஆண்டுகளாக அந்த முழுக்க முழுக்க இந்த சமரச சுத்த சன்மார்க்க இது பற்றிய பரப்புரைகளிலும் இது பற்றிய விளக்கங்களிலும் வந்து ஒரு பழுத்த பழம், அதில் எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. நான் மதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சன்மார்க்கர் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. மிக முக்கியமாக ஐயாவிடம் எனக்கு பிடித்தது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடுக்கில்லாமல் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து ஐயா கொடுத்த விளக்கம் வந்து நாம் குறிப்பிட்ட அந்த விளக்கத்தை ஒத்திருந்தது. அதாவது ஏபிஜே அருள் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, இடுக்கு என்றால் துன்பம் அப்படின்னு ஒரு புதுசா விளக்கம் கொடுத்தார். நாம் அன்றே அதை மறுத்து நம்ம காணொலி வெளியிட்டிருந்தோம். ஏனென்றால் இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு அந்த குறள் அடிப்படையில் வந்து பார்த்தாலும் கூட அதில் இடுக்கண் என்ற சொல் துன்பத்தை குறிக்கக்கூடியதல்ல, நெருக்கடியை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு தான் இருக்கு. ஆனால் ஒரு பாடலாசிரியர் துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று திரைப்படத்திற்காக அதை துன்பம் என்று மாற்றிவிட்டார். அதை எடுத்துக்கொண்டு நம்ம வந்து இந்த இடத்துல வள்ளல் பெருமானார்கிட்ட அதிலும் தமிழில் வந்து விளையாடவே கூடாது அப்படின்னு நம்ம கவனமா இருக்கணும். ஆக ஏபிஜே அருளையா சொன்ன துன்பம் என்ற சொல் அங்க வராது. இடுக்கி அப்படின்னாலே ஒரு பொருளை வந்து இடுக்கி எடுத்தல் அப்படின்னு நெருக்கி எடுத்தல் என்றுதான் பொருள். அதற்கு பெயர் இடுக்கி என்றே பெயர். இடுக்கு என்றால் இரண்டு பொருட்களுக்கிடையே இருக்கக்கூடிய நெருக்கடி என்றுதான் பொருள். எனவே இது நெருக்கடி அப்படிங்கிறத வந்து கதிர்வேல் ஐயா மிக அழகாக ஒப்புக்கொண்டு அதை இன்றைய உரையில தெரிவிச்சாங்க. அதுல அதுக்கு எடுத்துக்காட்ட அழகா சொன்னாங்க. இப்ப இருக்கிற சிதம்பரத்துல உள்ள போய் அந்த ரகசியம் பார்ப்பதற்கு எத்தனை பேர் உள்ள நிக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஒரு 10 பேர் 15 பேர்னு சொன்னாங்க. ஆனா கதிர்வேல் ஐயா சரி சரி 100 பேர்னு வச்சுக்குவோம், 100 பேர் நின்றாலே உள்ளே நெருக்கடியாக இருக்கும்.
இடித்து கொண்டு நிற்க வேண்டியது இருக்கும். ஆனால் இங்க வந்தீங்கன்னா ஏராளமான லட்சக்கணக்கான பேர் இங்க வந்து நிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து கதிர்வேல் ஐயா எடுத்துக்காட்டா சொன்னாங்க. ஆக இட நெருக்கடி, இடுக்கு என்றால் இந்த இடத்தில் துன்பம் என்று பொருள் அல்ல அப்படிங்கிறத கதிர்வேல் ஐயா தெளிவுபடுத்திட்டாங்க. அடுத்ததாக மிக முக்கியமாக கதிர்வேல் ஐயா சொன்ன பெருவெளியை பற்றின மிக முக்கியமான ஒரு உண்மைகளில் என்ன இருக்குன்னு வந்து பார்த்தா, அந்த 8 கதவுகளும் திறக்கப்பட வேண்டும், உள்ளே நடுநாயகமாக அங்கே ஜோதி ஏற்றப்பட வேண்டும், 8 திக்கிலிருந்தும் எங்கிருந்து பார்த்தாலும் ஒளி ஜோதி தெரியுமாறு அத்தனை கதவுகளும் திறக்கப்பட வேண்டும், எங்கிருந்து பார்த்தாலும் தெரிய வேண்டும் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப சொன்னாங்க. அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, அந்த 8 திக்குகளிலும் வந்து எவ்வளவு தொலைவில் இருந்து பார்த்தாலும் தெரிய வேண்டும் அப்படிங்கிறத கதிர்வேல் ஐயா வலியுறுத்தினாங்க. மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. அதற்கடுத்து என்ன சொல்றாங்க, அத்தோட நிக்கல, பெருவெளியை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, இத்தனை பேர் அமர்ந்து இத்தனை பேர் நின்று தரிசனம் பார்க்கும் வகையில் 8 கதவுகளையும் திறந்து 16 ஜன்னல்களையும் கூட திறந்து அவற்றை அந்த ஜோதி ஒளியை எங்கிருந்து பார்த்தாலும் தெரியுமாறு செய்ய வேண்டும், எத்தனை பேர் நின்று பார்த்தாலும் செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்த கதிர்வேல் ஐயா கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, ஆனால் அதே வேளையில் அங்கே அரசு செய்யக்கூடிய அருமையான பணிகளை செய்து வருகிறது அப்படின்ட்டு இருக்காங்க. ஒருவேளை கதிர்வேல் ஐயாவுக்கு அரசாங்கம் வந்து அல்ல இந்து சமய அறநிலையத்துறை அங்கே என்ன பணி எந்த அளவுகோலில் நடைபெற்று வருகிறது என்பதை விளக்கி இருக்கலாம். நாம என்ன கேட்டோம், தொடக்கத்திலிருந்தே கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, இது போன்ற தருணங்களில் வள்ளல் பெருமானாருடைய பின்பற்றாளர்கள் பல பேர் வெளியில பேசாம இருந்திருப்பாங்க, பல பேர் வந்து அமைதி காத்திருப்பார்கள். ஆனால் இத்தகைய ஒரு நிலை அங்கே வந்து தெளிவற்ற, விளக்கங்களற்ற, வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு திட்டம் வருகிறது என்கிற போது அதற்கு வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்களை என்ன கேட்டாங்க, சரி இப்படி இவ்வளவு பெரிய ஒரு திட்டம் வருதே, இதை வந்து வெளிப்படையாக ஒரு வரைபடம் வைத்து மக்களுக்கு விளக்கினார்களா, அல்லது செய்தித்தாள்கள் மூலமாக விளக்கினார்களா, அல்லது சத்திய ஞான சபையிலோ அல்லது தர்மசாலையிலோ அல்லது வடலூர் நாள் ரோட்டில் கூட வைக்கப்பட்டதா என்கிற கேள்விதான் நம்ம தொடர்ந்து வச்சோம். சரி, முன்னாடிலாம் வைக்கல, இந்த வடிவமைப்பு உருவான பிறகாவது ஒரு பெரிய பிளெக்ஸ் பேனர் அடித்து இதில் இத்தனை சதுர அடியில் இந்த கட்டடங்கள் வரப்போகின்றன, இத்தனை சதுர அடியில் இந்த கட்டடங்கள் வரப்போகின்றன, இவ்வளவு காலி இடம் இருக்கின்றன, ஞான சபையிலிருந்து இத்தனை தொலைவுக்கு வந்து எந்த கட்டுமானமும் கிடையாது, அதனால் இத்தனை லட்சம் பேர் நின்று பார்க்க முடியும், அந்த இடத்தில் உள்ளே நின்று எத்திசையில் நின்று பார்த்தாலும் லட்சக்கணக்கான மக்கள் எந்த சிரமமின்றி பார்க்க முடியும் என்று அந்த வரைபடம் வைக்கப்பட்டதா அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்டோம். ஆனால் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தகவல்களாக சிறுக சிறுகதா வருது. இந்த விளக்கங்கள் எங்கேயுமே கொடுக்கப்படல. கடைகள் வருகின்றன, தங்கும் விடுதி வருகிறது, அது வேறு இடம். கடைகள் வருகின்றன, அது வேறு இடம். இப்பொழுது வந்து ராட்டினத்தூரிகளும் கடைகளும் வைக்கக்கூடிய இடத்தில் தான் நம்ம வந்து கட்டுமானங்கள் கட்டுறமே தவிர அதனால் பொதுமக்களுக்கு இடையூறு இருக்காது அப்படின்றாங்க. ஸோ இது என்ன ஒரு அது ஏன் நீங்க வெளிப்படையா வந்து அந்த வரைபடத்தில் காண்பிக்க வேண்டியதானே? புதிது புதிதான விளக்கங்களை தருகிறார்களே தவிர, ஆனால் முறைப்படியான இதுல என்ன ஒரு சிரமம் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. 71 ஏக்கர் ஒரு செவ்வகம், தெற்கு வடக்காக ஒரு செவ்வக நிலம் அது. அதில் தென்பகுதியிலே வந்து தர்மசாலையும் ஞானசபையும் இருக்கு. மீதமுள்ள இடங்கள் காலியாக இருக்கு. இதில் வரைபடத்தை வரைந்து இத்தனை சதுர அடியில் இந்த கட்டுமானங்கள் வருகின்றன என்று சொல்வதற்கு என்ன சிரமம்? ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? நீங்கள் கேட்பவர்கள்லாம் யாருனே தெரியாது, நாங்க ஏன் அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்களோன்னு தெரியல. ஏன்னா இப்ப சன்மார்க்க சங்கங்களுக்கு இவர்கள் வந்து இத்தனை ஆண்டு காலமாக இந்த சன்மார்க்க சங்கங்களுக்கும் உதவிகள் தந்திராத வடலூர் சங்கம் வந்து தற்பொழுது பல பேருக்கு உதவி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதிலேயே நமக்கு மகிழ்ச்சி. இந்த வள்ளலார் பெருவெளிக்குள் இந்த தெளிவற்ற, விளக்கமற்ற, வெளிப்படைத்தன்மையற்ற இந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது அதற்கு ஏன் இப்படி வெளிப்படைத்தன்மை இல்லாம பண்றீங்க, பெருவெளிக்குள்ள வந்து கட்டட குவியல்களை கொட்டிவிட வேண்டாம் என்று இந்த எதிர்ப்பு கிளம்பியதற்கு பிறகுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சன்மார்க்க சங்கங்களின் மீது வடலூர் சங்கத்திற்கு வந்து பாசம் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது வந்து அதிகரித்திருக்கு, ஏற்கனவே இருந்திருக்கலாம், தற்பொழுது அதிகரித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதுவும் நமக்கு மகிழ்ச்சி தான். எனவே அதுலேயும் நம்ம தலையிடலை. இப்படி அரசு அருமையான பணிகளை செய்கிறது என்றால் கதிர்வேலையாவுக்கு தெரிவிக்கப்பட்டதை போல, ஏபிஜே அருள் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதை போல, நாகலிங்கம் ஐயா அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதை போல ஏன் எல்லா சன்மார்க்க சங்கர்களுக்கும் சங்கத்தினருக்கும் தெரிவிக்கப்படவில்லை? நான் இவங்களுடைய தொடர்புடைய சன்மார்க்க சங்கத்தினரையே நம்ம கேட்கிறோம், ஐயா சரியா சொல்லுங்க, எந்த இடத்துல என்னென்ன கட்டணங்கள் வருதுன்னா எனக்கே தெரியாது பண்றார். அடிக்கல் நாட்டுவதற்கு முதல் நாள் நாகலிங்கம் ஐயாவுடைய குரல் பதிவு ஒன்று வெளிவந்தது. அதுல சொல்றாரு, எனக்கே அங்க என்ன வருதுன்னு தெரியலங்க, சிஎம் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்றார். அப்படி ஒரு குரல் பதிவையும் பார்த்தோம். ஏன் இந்த தெளிவற்ற தன்மை? இப்ப கடைசியா வந்து என்ன சொல்றாங்க, அங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, இப்ப வந்து ராட்டனத்தூரி கடை உள்ள பூரா வணிகமா நடக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல தான் வைக்க போறோம், அதற்கு மேல் வந்து நம்ம வந்து எதுவும் பண்ண போறது இல்லைன்றாங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, ஆண்டுக்கு ஆண்டு அங்கே மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த தைப்பூசத்தன்று வைக்கப்படக்கூடிய கடைகள் எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தற்காலிக கட்டுமானங்கள். இப்பொழுது கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க நாளுக்கு நாள் தற்பொழுது 20 லட்சம், இன்னும் கொஞ்சம் காலத்தில் 50 லட்சம் பேர் கூட்டம் வருகிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் இந்த தற்காலிக கட்டுமானங்களை அகற்றிவிடலாம், தற்காலிக கடைகளை ராட்டினத்தூரிகளை அகற்றிவிடலாம். ஆனால் இப்படி நிரந்தரமாக கட்டப்படும் கட்டுமானங்களை அகற்ற முடியுமா? மேம்பாட்டு திட்டம் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? எதிர்காலத்தினுடைய பார்வையிலும் இருக்க வேண்டும். இதைத்தான் வள்ளல் பெருமானார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு தானே சொல்லியிருக்காங்க அவங்க. அப்ப எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு இப்பொழுதும் நம்ம அதே சிந்திக்க வேண்டாமா? இப்பொழுது இருக்க ராட்டினத்தூரியும் அந்த பிபி கடை இருக்கிற இடங்க, அந்த அதே போல வந்து இந்த கட்டுமான அந்த வணிக கடைகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் கட்ட போறோம் அப்படின்னா இது என்ன ஒரு வேடிக்கையான ஒன்று. நாளைக்கு இதை அகற்றிடலாங்க, பெரிய காரியமே இல்லை. காவல்துறையும் அந்த ஊர் நிர்வாகம் வந்து இந்து சமய அறநிலையத்துறை நினைச்சதுன்னா அதை ஒரு வினாடியில் அகற்றிடலாம். யார் அங்கே வைக்கணும்னு யார் போய் கேட்குறாங்க அதை? அப்போ கூட்டம் கூடும் பொழுது அந்த இடத்தில் வந்து தேவைப்படும் பொழுது அகற்றிக் கொள்ளலாம். ஆனால் இந்த கட்டுமானங்கள் கட்டிவிட்டால் அகற்ற முடியுமா? எனவே எதிர்காலத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்கிறது தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றோம். இப்போ என்னன்னா, இப்பவும் அதே தான், முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், வெளிப்படைத்தன்மையற்ற தன்மைகள் இதில் நீடித்துக் கொண்டிருப்பதால் தான் தொடர்ந்து நாம் விளக்கம் கூறி வருகிறோம். இதில் பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, என்னமோ TNTV Tamil ஊடகம் வந்து திடீர்னு வந்து தோன்றிதான் இப்போ யூடியூப் சேனலுக்காக இதையெல்லாம் பேசிட்டு இருக்கோன்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னுடைய அம்மா அப்பா, அப்புறம் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அம்மா அப்பா, தாய் வழி தாத்தா பாட்டி, அப்புறம் என் அம்மாவின் அம்மாவின் அப்பா, தாய் வழியினுடைய கொள்ளு தாத்தா, இவர்கள் அவர்கள் காலத்திலிருந்தே வடலூருக்கு தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினுடைய உறுப்பினர் அடியேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 15 வயதிலிருந்தே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்மீகம் மெய்யியலில் ஈடுபாடு கொண்டு பல்வேறு ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு விதமான யோக முறைகளாகட்டும், மெய்யியல் முறைகளாகட்டும், ஆன்மீக முறைகளாகட்டும் பல குருமார்களை சந்தித்து நாம் தொடர்ந்து விளக்கம் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஒரு புறம் உலகியல் வாழ்க்கை, இன்னொரு புறம் இந்த வாழ்க்கை. ஆனால் பல பேருக்கு என்னுடைய உலகியல் வாழ்க்கை மட்டும்தான் தெரியுமே தவிர இந்த மறுமையினுடைய வாழ்க்கை அது பற்றி தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த ஆன்மீக வாழ்க்கையை பற்றின விவரங்கள் பல பேர்த்துக்கு தெரியாது. அதை தெரியாமலே காத்து கொண்டுதான் வந்திருந்தோம். தற்பொழுது அந்த ஊடகப் பணியில் 25 ஆண்டு காலம் முழு நேரமாக பெருநிறுவனங்கள் பணியாற்றி கொண்டிருந்து விட்டு தற்பொழுது வெளியே வந்து ஒரு ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்டாக எல்லா நிறுவனங்களுக்கும் பணியாற்றக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்டாகவும், அதே போல இனி எனக்கு 50 வயதை கடக்கக்கூடிய நிலையில் இனி இந்த மெய்யியல் ஆன்மீகம் நம்முடைய கண்டுபிடிப்புகள் ஆய்வுகளை எல்லாம் நூல்களாகவும் ஆவணங்களாகவும் கொண்டு வர வேண்டும் என்கிற தருணத்தில் தான் இந்த பெருவெளி தொடர்பான இந்த பிரச்சனை வந்ததால் நாம் வெளிப்பட்டு பேசுகிறோம். அவ்வளவுதானே தவிர இதில் புதிதாகவெல்லாம் இந்த சன்மார்க்க சங்கத்துக்கு அது வந்து யூடியூப் சேனல் வளர்த்துவதற்காகலாம் நம்ம வரல. இந்த யூடியூப் சேனலில் வந்து 2020 வள்ளலார் மறைந்த அறிவியல் ரகசியம்னு ஒன்று வந்து ஒரு காணொலி போட்டோம். அது 1,20,000 பேர் நம்ம பார்த்துருக்காங்க. ஐயா, அவ்வளோ ஆண்டுகள் பார்த்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா மீறி மீறி போனால் ஒரு $25 தான் வந்திருக்கும். சரிங்களா? இதுவரையிலும் நம்ம வந்து இந்த வள்ளலார் தொடர்பான பல லட்சக்கணக்கான வியூஸ் போகுது. ஆனால் அதனுடைய வருவாய் என்பதெல்லாம் லாபத்திற்காக கிடைக்கக்கூடிய வருவாய் அல்ல, அதை எதிர்பார்த்து நாம் செய்வதும் அல்ல. எனவே இது போன்ற சிறுபிள்ளைத்தனமான சிந்தனைகளை விட்டுவிட்டு யார் கேட்கிறார்கள், இவர்கள் பின்னணி என்பதை அதை வந்து தவிர்த்துவிட்டு கேட்கக்கூடிய கேள்வியினுடைய ஆழம் என்ன, கேட்கக்கூடிய தகுதி என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராகவும் இந்த கேள்விகளை நாம் கேட்கிறோம். அதே போல ஆன்மீக மெய்யியல் ஆய்வாளராகவும் தமிழியல் நடுவம் என்கிற அமைப்பினுடைய நிறுவனராகவும், அதே போல ராமலிங்க வள்ளல் பெருமானார் மரணமிலா பெருவாழ்வு ஆய்வு அறக்கட்டளை என்கிற ஆய்வு அமைப்பினுடைய நிறுவனராகவும் நாம் இந்த கேள்விகளெல்லாம் கேட்கிறோம். இப்பொழுது சொல்றேன், தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்களை நாம் எதிர்க்கவில்லை. ஆனால் வடலூர் பெருவெளிக்குள் முழுக்க முழுக்க கட்டுமானங்களை கொண்டு இறக்கி விடாதீர்கள், கீழே வந்து முழுக்க முழுக்க கல் தரைகளை கொண்டு வந்து போட்டு விடாதீர்கள் என்பதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் விளக்குங்கள்னு சொல்றோம். அதை என்னென்ன கட்டுமானம் எந்தெந்த இடத்துல வரப்போகுதுன்னு விளக்குங்கள் சொல்றோம். இந்த அனிமேட்டட் வீடியோஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதே போல மினியேச்சர் எல்லாம் நாம் பார்த்து வந்து அதை துல்லியமாக நாம் கணக்கிட முடியாது. நாம் 71 ஏக்கரில் தெள்ளத் தெளிவாக டயக்ராம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இத்தனை அடியில் இந்த இடத்துல வந்து இத்தனை சதுர அடியில் இந்த கட்டுமானங்கள் வருகின்றன என்பதை சொல்வதற்கு என்ன தயக்கம்? அதே போல எதிர்காலத்தை கணக்கில் கொண்டும் அந்த கட்டுமானத்தை நம்ம வந்து கவனத்தில் கொண்டு கட்ட வேண்டியதும் அவசியம் அப்படிங்கிறது தான் வலியுறுத்துறோம். இவை எல்லாமே ஆலோசனைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் இந்த சர்வதேச மைய கட்டுமான ஆதரவாளர்களுடைய கடமை. எனவே நாங்க சொல்றதெல்லாம் குறையா எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்தை பின்பற்றுவருடைய குணமாக நாம் எடுக்க முடியாது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.